இன்னைக்கு நம்முடைய விருந்தினர் வந்துங்க சிவகிரி அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயிலுடைய முன்னாள் அறங்காவலர் திரு.சர்வலிங்கம் ஐயா அவர்களோட பேச போகிறோங்க. இவங்களுடைய சிறப்பு வந்துங்க நினைவுத்திறன். அவ்வளவு இளமை காலத்தில் நடந்த அத்தனை விஷயங்களையும் மிக துல்லியமாக சொல்லக்கூடியவருங்க. அது இல்லாமல் நம்முடைய நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து நம்ம இந்த கைபேசி வழி கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து கேட்டுட்டு கேட்ட உடனே விமர்சனம் பண்ணக்கூடியவர். அதில் ஏதாச்சும் பின்னூட்டங்கள் இல்லைன்னா உடனடியாக சுட்டி காட்டி அதை வந்து நோட் பண்ணிக்க சொல்லுவார். அந்த அளவுக்கு புத்தி சாதுரியம், சிறப்பான நடக்கக்கூடிய நம்ம சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மிகச்சரியாக நடக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான பார்வையும் சிந்தனையும் உடையவர். மக்கள் முன்னேற்றத்தில் நாட்டம் உடையவர். அவரோடு நாம் கலந்து பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சிவகிரி ரேடியோவிற்காக முருகபூபதி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
நான் சர்வலிங்கம், முன்னாள் அறங்காவலர் சர்வலிங்கம் மாமன் பேசுகிறேன்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
ஆ,
காலையில் திருமண அமைச்சர் பேட்டி எடுத்தீங்கல்ல,
ஆமாங்க
அதில் கங்கை காவிரி இணைப்பு குல்லா போட்டிருந்தார்ல, அவர் வந்து மாராங்காட்டூர் ஏ ஞானசம்பந்தம்.
ஆமாங்க. Super super. பேர் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஞாபகம் இல்லை.
மாராங்காட். அப்போ வந்துங்க எனக்கு வயசு 20.
ஆ
1972 நம்ம சுப்பராய முதலியாரும் அவரும் எதிர்த்து நிற்கிறாங்க பஞ்சாயத்து எலெக்ஷன்ல.
ஆ சூப்பர் Super super. ஆ
அப்ப நான் வந்து வாழைத்தோட்டத்தில் சுப்பராய முதலியாருக்காக தேர்தல் ஏஜென்ட்.
சரிங்க சரிங்க. ஆ
நல்லா ஓட்டெல்லாம் பதிவாச்சுங்க.
ஆ ஆ
அப்புறம் அந்த அன்னைக்கே பஞ்சாயத்து போல வச்சு ஓட்டு என்றாங்க.
ஆ ஆ ஆ
சுப்பராய முதலியார் கொக்கு சின்னம், மாராங்காட்டூர் ஞானசம்பந்தம் அணில் சின்னம்.
ஆ அட்டேங்கப்பா. ஆ,
அப்பவே பாருங்க எப்படின்னு.
அது சரி அது சரி. ஆ
அப்ப 13 வார்டுங்க.
ம்.
மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படணும். 2 ஓட்டு.
ஓ, இவங்க தலைவருக்கு ஒரு ஓட்டு, வார்டு மெம்பருக்கு ஒரு ஓட்டு.
வார்டு மெம்பருக்கு ஒரு ஓட்டுங்க.
அதான்.
சிவகிரி 8 வார்டு எண்ணி முடிச்சாங்க.
ஆ
சுப்பராய முதலியார் 970 ஓட்டு எச்சு.
சரி.
நம்ம ஆளுகள்லாம் பூரா கம்ப்ளீட்டா போட்டாங்க.
அதான் அதான் அதான்.
அப்போ 9வது வார்டு 10வது வார்டு தெக்க வர முடி பூரா ஓட்டு அவருக்கு விழுந்துருச்சு.
ஆ அதான் அதான் புரியுது புரியுது. ஆ ஆ
சிவகிரி 8 வார்டு எண்ணி முடிச்சுன்னு வீட்டுக்கு போயிட்டாருங்க தோத்துட்டு முன்னு.
அதான் அதான் அப்படியா? ஆ ம்.
ஆமாங்க. அப்புறம் 4 மணி சுமார் போய் கூட்டிட்டு வராங்க மேலதளத்தோட.
அதேங்கப்பா. ஆ
140 ஓட்டு ஜெயிச்சார்.
தேர்தல் முடிவில் தலைகளை போட்டி போட்டுருச்சு.
ஆமாங்க, வரலாறு 1972.
இதெல்லாம் வரலாறு. ஆ ஆ
அப்ப நான் ஏஜென்ட் அங்கே.
ஓ, பூத் ஏஜென்ட், ஓட்டு என்ற ஏஜென்ட், ஓட்டு என்றது ஏஜென்ட்.
ஆமாங்க. கொக்கு நம்பு. ஆமாங்க. பஞ்சாயத்து போல இருந்தாங்க.
இப்போ எல்லாமே உங்களுக்கு நினைவு இருக்கும். எல்லாம் ஓட்டு எண்ணிக்கை உட்பட ஞாபகம் ஜெயிச்சிருப்பா, பேரூராட்சி தலைவர் ஆகிக்கலாம்.
ஆமாங்க.
அதான் அதான் அதான்.
அதுல போனது தானுங்க.
ஆ
மறுபடியும்
நீங்க ஒன்று செய்யுங்க, ஒன்று எல்லாத்தையும் நினைவுபடுத்தி கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க.
எழுதி வச்சுக்கிறேன், எழுதி வச்சுக்கிறேன்.
நாம இதே மாதிரி ஒரு பேட்டி எடுக்கலாம்.
ஓகேங்க, ரொம்ப நன்றி.
பேட்டி எடுத்து இன்னைக்கு நைட் நான் கூப்பிட்றேன். நைட் நம்ம இதே மாதிரி ரெக்கார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க, ஓகேங்க.
அவர் திருமலைசாமி ஐயா போட்ட மாதிரி உங்களுக்கும் போட்டுடலாம். இன்னும் நிறைய நினைவுகளை கொண்டு வந்து சேகரித்து வச்சுக்கோங்க.
அது சரிங்க. நான் வந்து 1969 11th முடித்தேன்.
அட்டேங்க அப்பா.
நம்ம ஸ்கூல்ல டீச்சர் ட்ரைனிங் வந்தாலும் நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு வந்து ஹெச்ஓடி நம்ம திருஞான வாத்தியார்.
பாருங்க, இன்னும் புள்ளி விவரம் அதிகமாக கிடைக்குது. Super super.
ஆமாங்க. கிரீடெக்ஸ் வந்துங்க மாமா சொன்ன மாதிரி 1943 அல்ல, 1939.
ஓ, 1939.
9. சிவடெக்ஸ் 1947. ஆமாங்க, 1939. 1964 வெள்ளி விழா கொண்டாடினோம்.
ஓ, அதை வச்சு ஞாபகம். சரி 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 சரி.
அப்ப வந்துங்க நம்ம தமிழ்நாடு கூட்டுறவு அமைச்சர் NSS சக்கரை மன்றாடியார் அவர் தான் வந்து வெள்ளி விழாவுக்கு வரார்.
Super super.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
1939 கல்வெட்டு பாருங்க இருக்கு. அப்ப வந்து பெருட்டுக்காரர் ஆறுமுக முதலியார் பிரசிடென்ட்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
திருஞான வாத்தியார் இருக்காரு இல்லைங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அவங்க சித்தப்பா.
சரி சரி.
10/9/1952 பிறந்த. அப்பா வேறு எம் கிருஷ்ணமூலியார்.
ஓ.
அம்மா வேறு திலகவதி.
ம்.
எனக்கு 2 தம்பி 2 தங்கி இருக்கிறாங்க.
Very good.
1957 முதல் முதல்ல ஒன்றாவது போனணுங்க. அப்போ பழக்காரர் பள்ளிக்கூடம்னு அங்கே தெக்குப்பாளையத்தில்.
ஓஹோ, பழக்காரர்.
பழக்காரர் பள்ளிக்கூடம்னு பேரு. எனக்கு முதல் முதல் ஒன்றாவது சொல்லி கொடுத்தது பொன்னம்பல வாத்தியார்.
அடேங்கப்பா, எவ்வளவு நினைவு திறன். அடேங்கப்பா.
ஆமாங்க. அவருக்கு 3 மகள். பாரதி டீச்சர்.
ஓ, சரி சரி சரி.
ரதி டீச்சர். தமிழ் கொடி.
Very good. Bharathi teacher வீட்டில் நாங்கள் குடியிருந்தோம், அதனால தான் அவங்க நல்லா தெரியும்.
எனக்கு ஞாபகம் இருக்குதுங்க. அதுக்கு பிற்பாடு நடுப்பள்ளிக்கூடம் 4வது.
ஓஹோ.
அப்புறம் 5வது அதே நடுப்பள்ளிக்கூடத்துலயே அது இப்போ வாசாலை இருக்குது பாருங்க.
ஆமாங்க.
அங்க 4வது.
ஓஹோ.
5வது தாசபவன்ற வீடுங்க.
ஏன் இப்படி மாறிக்கிட்டே இருந்தது இடம்? இந்த ஸ்கூலை மாத்தி மாத்தி வச்சாங்களா?
ஆமாங்க, மாத்தி மாத்தி வச்சுட்டாங்களுங்க.
ஓ, ஒரே இடத்துல நடக்கல. சரி சரி.
நடக்கலைங்க. அப்போ 5வது படிக்கிற போது இறந்து போன ராஜமாணிக்க வாத்தியார் அங்க ஆசிரியர்.
ஓஹோ, சரி சரி சரி.
அப்புறம் 6வது போனணுங்க. 6வதுல மோசஸ் வாத்தியார்.
இங்க நம்ம ஹைஸ்கூலு.
ஆமாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா, நல்லா தெரியும்.
6, 7, 8.
மோசஸ் வாத்தியார் வந்து நம்ம தேவிசுமார் சார் அப்பாவா?
என்னங்க?
டேவிட் சுகுமார் சாருடைய அப்பாவா?
ஆமாங்க.
அதான் கேட்குறேன். சரி சரி சரி.
டேவிட் சுகுமார் இல்லைங்க, இளவரசன்னு அவர் ஈரோட்டில் இருக்கிறாரு.
ஆ ஓ, இளவரசுடைய அப்பா. Okay okay okay. சரி சரி சரி.
6, 7, 8.
ஆ ஆ
9வது வந்து அமிர்தபாசம் வாத்தியார் இருந்தாருங்க. கோபாலகிருஷ்ணன் அவர்
ஆ
ஐயர் இருந்தாருங்க.
ஆ
நான் வந்து 1969 to 70 11th முடித்தேன்.
சரிங்க. ஆ ஆ
70 11th முடிக்கிறோம். அதுக்கு முன்னாடியே 62ல எல்லாம் எனக்கு வந்து 56 57 கொஞ்சம் ஓரளவுக்கு ஞாபகம் வந்துருச்சு
ஆ ஆ
வச்சுங்களா. அந்த சமயத்தில் 1962 தான் சிவகிரிக்கு முதல் முதல்ல கரண்ட் வருது.
ஆ. ஓஹோ, மின்சாரம் இல்லாத நாள் அதெல்லாம் 62 தான் வருது.
ஆமாம், ஆமாங்க.
ஆ ஆ ஆ.
அதுக்கு முன்னாடி தெரு தெருவுக்கு தூணில் அறிக்கையில் வச்சு சீமெண்ணெய் ஊற்றி விளக்கு பற்றிட்டு வருவாங்களுங்க.
ம். விளக்குத்தூண்.
ஆமாங்க.
ஆ
அதை பற்றி வச்சது நம்ம சிவகிரி ஊத்துக்குளியார் ஆறுமுக முதலியார்னு சொந்தக்காரருங்க.
ஆ.
அதெல்லாம் பூரா எனக்கு தெளிவாக ஞாபகம் இருக்குதுங்க.
இப்போ மழையெல்லாம் வந்தால் அணைஞ்சு போயிடும் லைட்டு. ஆ
ஆமாம், கண்டிப்பாங்க.
அதான் அதான். எவ்வளோ நேரம் எரியும்? 10 மணி வரைக்கும் எரியுமா?
6 மணிக்கு பற்ற வச்சுருவாங்களுங்க.
ஆ.
8:30 9 9:30 வரைக்கும் எரியுமுங்க.
தானா அணைஞ்சிரும் அப்புறம் எண்ணெய் இல்லாமல். ஆ
ஆமாம், தானே நின்று போயிருமுங்க.
அதான் அதான்.
அப்புறம் அடுத்த நாள் தான் சீமனை கேனை கொண்டு போய் வச்சு வைப்பாங்களுங்க
ஆ. எப்படி இது பஞ்சாயத்து மூலமாக பண்ணுவாங்களா? இல்லை பொது லைட் இது?
பஞ்சாயத்து மூலியமாக.
ஆ ஆ. சின்சியராக டெய்லி ஒருத்தர் பண்ணணும் அதை.
ஆமாங்க.
அப்படி எத்தனை லைட் இருக்கு நம்ம ஊரில் ஊரை சுற்றி?
1 2 3 4 5 6 லைட் இருக்குங்க.
எங்கெங்க எந்த இடம் சொல்லுங்க, இடம்.
வேல் தியேட்டர்கிட்ட 1.
இப்போ இருக்கிற வேல் தேட்டர்கிட்ட ஒன்று.
ஆமாங்க.
ஆ
தெக்குப்பாளையத்தில் 1.
ஆ
மேற்க கிட்டத்தட்ட எல்லா மேலே கோயில்கிட்ட 1.
ஆ
புது விநாயகர் கோயில்கிட்ட 1.
ஆ.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கிட்ட 1.
அட்டேங்கப்பா, அங்கே ஒன்று.
ஆம், எல்லாமே எனக்கு தெளிவாக ஞாபகம் இருக்குதுங்க.
சூப்பர். ஆ
அப்போ அந்த காலகட்டத்தில் நாங்கள் படித்து முடிச்சுட்டு நெசவு பழகுற போது நம்ம காமாட்சி அம்மன் கோயில் பாலடைஞ்ச மண்டபமாக இருக்குமுங்க.
ஆ. அதான் அதான் பெரிய விரிவா இல்லை. ஆ ஆ.
ஆமாங்க. அப்புறம் அப்போல்லாம் வந்துங்க வீடு வீட்டுக்கு பூட்டு வாங்கி அதை நூல் வாங்கி மாதம் ஒரு சேலை வாங்கி
ம் ம். பூட்டுனா ஒரு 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 இது நூல் பூட்டு, நூல் பூட்டு.
நூல் ஆமாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஒரு பொந்துக்கு 10 பூட்டு இருக்குமுங்க.
புரியுது புரியுது. ஒரு ஒன்றுக்கு. ஆ
ஆமாம். அது வீடு வீடாக ஒரு பூட்டு வாங்கிட்டு வருவோம்.
ஆ ஆ. நன்கொடை அதுதான்.
ஆமாங்க. பூட்டு வாங்குறதுக்கு நான் போகணுங்க வசூலுக்கு.
ம். அடேங்கப்பா. ஆ.
அப்போ சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நெசிட்டு கீழே இறங்கி போய் அந்த கோயிலெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு கல்லை எடுத்து வச்சு சுத்தம் பண்ணுவோம்.
ஆ. அடேங்கப்பா. ஆ
அப்போ வந்து அதுக்கு வந்து பூரா பொறுப்பு சுப்ராய மொழியார் தான்.
ஆ ஆ
6 மணிக்கு மேலே வருவாருங்க.
ம்.
வந்து எங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு டீ மிச்சர்.
ஆ.
அப்போ இந்தியன் ஹோட்டல் இருக்குதுங்க கிழக்க.
ஆ ஆ ஃபேமஸ் அதான்.
ஆமாங்க.
இப்போ இருக்க செல்லும் போலீஸ் பக்கத்தில்.
ஆமாங்க. மிச்சர் ஒருனா டீ ஒருனா
ஆ. ம். ம்.
சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க.
மிச்சரே ஒரு கை நிறைய இருக்கும்.
ஆமாங்க.
ஆ, அத்தனை ருசி.
ஆமாங்க.
ம்.
அப்போ அதுக்கு பிற்பாடு தலைக்கட்டு வாங்கலான்னு ஆரம்பித்தா.
ஓ, அவரோட தோட்ட விதை தான் அது. ஆ.
அவர் கூப்பாரா சுப்பராய முதலியார் போட்ட வேலை தானுங்க அது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
எவ்வளோ தெரியுங்களா?
ம்.
மாதம் 4னா வருஷம் 3 ரூபாய்ங்க.
ஓ, அடேங்கப்பா. ஆ ஆ, அவ்வளோதான். ஆ ஆ ஆ ஆ
வருஷம் 3 ரூபா தான். அதை வசூல் பண்ணுறதுக்கு நானும் எனது மைத்துனர் ஞான சம்பந்தம் போக வீடு வீடா.
ஆ ஆ ஒரு மாங்கல்ய வரின்னு சொல்றது. ஆ ஆ.
ஆமாங்க. அதையும் ஒரு தடவையில் கொடுக்க மாட்டாங்க ஒரு சிலர்.
இல்லை இல்லை, முடியாது பாவம். ஆ ஆ.
ஆமாங்க.
வேணும்னு பண்றது இல்ல, வேணும்னு பண்றது இல்ல.
4 தடவை 5 தடவை போய் வாங்கி அதை வச்சு அப்படியே பண்ணிக்கிட்டு இருப்போங்க.
ம். ம். ஆ. சரி சரிங்க.
அப்புறம் கேளுங்க.
ஆ.
அப்புறம் பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்ததுங்க.
ஆ.
அப்போது எம்பிகே கிருஷ்ணமூலியார் கடையில் தான் மீட்டிங் போட்டதுங்க.
சரிங்க சரிங்க. இப்போ மேடைக்கு பக்கத்தில் நான் அப்போ எலக்ட்ரிக் கடை வச்சுருந்தாங்க.
ஆமாங்க.
ஆ.
ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து மீட்டிங் போட்டதுங்க.
ம்.
அப்போ அந்த மீட்டிங் தலைவர் வந்து எஸ்பி சுப்பையாங்க.
ஆ ஆ இவர் பத்திரக்காரருடைய அப்பா. ஆ ஆ.
ஆமாங்க. அப்போ எனக்கு சரியாக வயது 20.
அட்டே வாலிபன் ஆயிட்டீங்க. ஆ.
ஆமாங்க.
ம்.
மீட்டிங் போடுற போது எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொன்னாங்க.
ஆ.
நானும் எந்திரிச்சு என்னுடைய பங்குக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு நான் ஒரு கருத்து சொல்கிறேன் கேட்குறீங்களா அப்படின்னு.
ஆ. ம். ம். ம்.
அப்போ எஸ்பி சுப்பையா தாராளமாக சொல்லுவேன்னு.
அந்த மீட்டிங் வந்து எங்க பொது மேடையில் நடந்ததா? ஓப்பன் ஆகலா இல்லை மண்டபம் மாதிரி நடந்ததா?
இல்லைங்க, கடைக்குள்ள.
கடைக்கு, அவர் கடைக்குள்ள.
ஆமாங்க.
ம்.
நான் எந்திரிச்சு கும்பிட்டு, இதுவரைக்கும் காமாட்சியம்மன் கோவிலுக்காக சுப்பராயமொழி அரும்பாடு பட்டிருக்காரு,
ஆ. ம்.
அதனால அவர் நாம ஊர் மக்களாக சேர்ந்து ஏகமானதாக தேர்ந்தெடுத்தரலாம்
ஓ, தேர்தலே வேண்டாம் Very good.
அப்படின்னு சொன்னனுங்க.
ஆ.
அதை வந்து மீட்டிங் தலைவர் எஸ்பி சுப்பையா அவர் வந்து பரவாயில்ல, பையன் சின்ன பையனாக இருந்தாலும் விளக்கமாக சொல்கிறாப்புல.
ம். ம். மெச்சூர்டா இருக்கிறீங்க. ரெண்டாவது அவரு கூடவே நீங்க எல்லாம் இருந்து பார்த்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ம்.
அவர் சொல்கிற ஏற்றுக்கலாம்னாங்க.
ஆ.
அப்போ ஒரு 2 பேர் எந்திரிச்சு கம்யூனிஸ்ட் பார்ட்டிங்க,
ம். அது சரி. ஆ.
எங்களுக்கு சொந்த பந்தம் சமுதாயம் எல்லாம் முக்கியம் அல்ல, எங்க கம்யூனிஸ்ட் கட்சி நிற்கும்
ஆ. கட்சி சார்பா அவங்க முடிவு. ஆ.
முடிவு பண்ணி கஸ்தூரி இருந்துக்காருக்கு அவர் நிறுத்தினாங்களுங்க.
ம்.
5 பேர் நின்னாங்களுங்க.
சரிங்க.
மாராங்காட்டூர் ஞான சம்பந்தம் அனில் சின்னம், கூப்பாரா சுப்பராமையா கொக்கு சின்னம், கவுண்டம்பாளையம் பொன்னுச்சாமி சக்கரை சின்னம்,
ம். ஆ. ஆ.
சீமா சேதுராம சுப்பிரமணியம் இருந்தாருங்க, டிஎம்கே.
சரிங்க சரிங்க.
அவர் ரம்பம் சின்னம்.
ஆ.
கஸ்தூரி ஐயர் ஊசிநூல் சின்னம்.
ம். சரிங்க சரிங்க.
எலெக்ஷன் நடந்ததுங்க. அதில் வந்து மாறாங்கட்டவர் அடியில் சின்னத்தில் நின்னார்.
ஆ.
எப்படியோ கம்யூனிஸ்டுக்காரர் கஸ்தூரி ஐயர் 240 ஓட்டு வாங்கிட்டாருங்க.
ம். Very good. ஆ ஆ ஆ.
Subbarami 140 ஓட்டு தோற்று போயிட்டாருங்க.
100 ஓட்டு வித்தியாசம். ஆ.
140 ஓட்டு அப்போ அந்த காலத்தில்.
100 ஓட்டு வித்தியாசம். ஆ.
ஆமாங்க.
ம்.
அதில் இருந்து
மொத்த வாக்குப்பதிவு அவ்வளோதானா?
இல்லைங்க, 1000 2000க்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ. சரி சரி சரி. ஆ ஆ.
அன்றைக்கெல்லாம் ஓட்டு கொஞ்சம் கம்மி தானுங்க.
அதான் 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 மக்கள் தொகை கம்மி தானே.
ஞான சம்பந்தம் 1000 சில்லற, இவர் 1000 சில்லற, ஒரு 140 வித்தியாசம்.
ஆ. அதான் அதான் அதான். ஓ, வித்தியாசம். சரி சரி.
ஆமாங்க.
ஆ ஆ.
அதுக்கு ஒரு பாடு நம்ம காமாட்சிகள் வரலாறுல 3 ரூபா 10 ரூபாயாச்சு.
ஆ.
10 ரூபா வருஷம் 10 ரூபா வாங்கணும்.
அதான் அதான் அதான். ஆ ஆ.
அதுக்கு நான் ஞானசம்பந்தம் தான் போவோம்.
ம் ம் வசூலுக்கு.
ஆமாங்க. அப்புறம் 10 வருஷம் கழிச்சு 30 ரூபாயாச்சுங்க.
ஆ.
அப்புறம் ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு 50 ரூபாயாச்சு.
ம் ம் ம்.
அப்புறம் ஒரு ஆண்டு கழிச்சு 75 ரூபாயாச்சு.
அதான் அதான் அதான். ஆ.
இந்த தடவை 100 ரூபாய் பண்ணுமுங்க.
அதான் அதான் அதான்.
நம்மளுடைய வரலாறு அப்படிங்க.
ம். ம்.
நான் சிறுசிலேருந்தே நெசவு பழகி அப்படி அப்படியே 70 11th முடிச்ச உடனே நானும் பேச்சு ட்ரைனிங் போனேங்க.
ஆ. ஆ. சரிங்க.
நானும் கோவிந்தராஜ் வாத்தி இறந்துட்டார் பாருங்க, அவரும் போனோம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ வந்து வீவிங் மாஸ்டர் கோர்ஸுங்க.
ஆ. ஆ.
அதில் அவர் தேர்ச்சி பெற்றார். அவர் உடனே வேலை வாங்கிட்டார். நான் கொஞ்சம் பின்தங்கிட்டு இருந்தேங்க,
அது திருப்பி படிக்க முடியாது, அரியர் மாதிரி எழுத முடியாதா?
எழுத முடியலைங்க,
ஐயோ. ஆ.
குடும்ப சூழ்நிலை.
ஆ.
அப்புறம் எனக்கு மேரேஜ் ஆச்சு.
ஆ.
அதுக்கு ஒரு பாட்டு குடும்பத்து பார சுமந்துக்கிட்டு.
ஏன்னா பழைய எஸ்எல்சிங்கிறது பெரிய படிப்பாச்சே.
ஆமாங்க, 63 70லேயே முடிச்சணுங்க.
ம். அதான் கேட்குறேன். ஆ.
அப்போ வசதி வாய்ப்பு இல்லைங்க. அன்னைக்கு ஒரு 5000 இருந்தது, நான் வேலைக்கு போயிருக்கலாமுங்க.
ஆ.
திரட்ட முடியல.
அடடடா. ஆ ஆ.
இன்னைக்கு 10,000 பேர்ட்ட 20,000 பேர்ட்ட 1 லட்ச ரூபா பேர்ட்ட அது வரைங்க. அந்த காலகட்டம் ஒரு சேல் நெசிட்டு போனால் 1 ரூபா 10 கூலிங்க.
ம். ம். ஆ.
பால் தோயறதுக்கு 50 காசுங்க.
ஆ.
எப்படிங்க வருமானம்?
அதான் வேணும் வேணும்ல, முடியாது. ம்.
விடியற்கால் 5 மணிக்கு சிவகிரி பூரா பால் பிரித்தாங்கன்னா 8:30 9 மணி வரைக்கும் நான் வீடு நடக்க முடியாதுங்க.
ஆ. நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கிற வரைக்கும் நடக்க முடியாது.
ஆமாம், அக்கறை வண்டி வாங்கன்னு போகவே முடியாது.
ம்.
சிவகிரி சுற்றி கிட்டத்தட்ட 60-70 ரூபாய் தேயுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. எல்லா பார்த்தோம் அந்த இடமே இருக்காது, மிச்சம் இருக்காது.
ஆமாங்க, சிவகிரி போகிற கிட்டத்தட்ட 2000 கைத்தறி நெசுதுங்க.
ஆ. அப்பா. ஆ.
சொசைட்டி நம்ம சீலைக்குன்னா கைத்தறி சீலைக்குன்னா இங்கேயும் இங்கேயும் இருந்து வந்து ஒருத்தர் எத்தனை சீலை வாங்கிட்டு போவாங்க.
ஆ. ம். அவ்வளோ நேர்த்தி, கை நேர்த்தி. ஆ.
ஆமாங்க.
ம்.
அப்பவுமே அந்த காலகட்டத்தில் 5 சொசைட்டி இருந்துன்னு வைங்களேன்.
அதான் அதான் அதான். ஆ ஆ.
அதுக்கு ஒரு மறுபடியும் 2 சொசைட்டி உருவாச்சு.
ஆ.
அப்புறம் சீலை ரகமே போயிட்டுதுங்க.
அது சரி அது சரி. ஆ.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பவர்லூம் எல்லாம் மெல்ல மெல்ல குறைஞ்சிக்கிச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ எல்லா சோசியலும் இந்த பிளாங்கப் மட்டும் இல்லைன்னா நமக்கு சிவகிரிக்கு தொழிலே இல்லைங்க.
அது சரி, அது சரி. சரி, நீங்க இப்ப அந்த வேலைக்கு பதிலா வேற எந்த வேலைக்கு முயற்சி பண்ணலையா?
முயற்சி பண்ணிச்சுங்க.
என்னென்ன பண்ணீங்க?
நம்ம எஸ்பிஎஸ்பியாவே வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளை கனரா அப்போ வந்து கனரா பேங்க் இடம் அவங்களுதுங்க.
ஆ. ஆமா, இடம் கொடுத்து கட்டணம் கனரா பேங்க் கட்டிக்கிச்சுன்னு கேள்விப்பட்டோம்.
கட்டிக்குதுங்க. ஆமாங்க.
என்ன வருஷம் கனரா பேங்க் வந்தது?
என்னங்க?
என்ன வருஷம் கனரா பேங்க் வந்தது?
என்ன வருஷம் கேட்குறீங்களா?
ஞாபகம் இருக்கா?
இருங்க, 70 முடிச்சு வர்றேன். கிட்டத்தட்ட ஒரு 74 75 இருக்கும் கண்டில் எவ்வளோ இருக்கு.
ஓஹோ.
ஓரளவுக்கு அத்தி போச்சா அப்புறம் ஞாபகம்ங்க.
புரியுது புரியுது.
வீட்டில் நானும் எங்கள் அப்பாவும் தயிர் நெசிட்டு இருக்கிறேன். மாமா வயசு பேசி மாமா வீட்டுக்கு வராரு.
வீட்டுக்கே வந்து சொல்றாரு.
ஆமாங்க. மாமா கனரா பேங்கில் உங்கள் மகனை பெரியவராக சேர்த்து விட்டுறேன், அப்படி படிச்சது மேலே வந்துடலாம் அப்படின்னாரு.
வந்துடலாம் வந்துடலாமே.
ஆமாம். அப்போ கௌரவம் விடல பாருங்க. அப்பா வந்து
ஐயோ.
பீன் வேலைக்கெல்லாம் விடமாட்டேன் அப்படின்ட்டாருங்க. அது இருந்து நெசவேதானுங்க.
நீங்க அப்ப சேர்ந்தீங்கன்னா சேர்மன் ஆயிருக்கலாம்.
சேமனாக்கிறாங்க. வாழ்க்கை எப்படியே தரம் உயர்ந்திருக்கும். நம்மளுடைய டைம் அந்த நேரத்துக்கு ஒத்துக்கலை மாமா.
அதான் அதான்.
அப்போ நம்மளோட வாழ்க்கை அப்படியே.
ஏன்னா பெரிய கல்வியில அப்போ 10ங்கிறது.
ஆமாங்க, 11th முடிச்சிடுங்க.
ஏன்னா அப்பெல்லாம் வந்து ரெக்ரூட்மெண்ட்லாம் ஒண்ணும் இல்லை, சொன்னா சேர்த்துப்பாங்க.
ஆமாங்க.
நீ உள்ள நுழைஞ்சிருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் மேனேஜர் ஆகிக்கலாம், குறைந்தபட்சம்.
ம். ஆமாங்க.
ஆனா நல்ல கல்வியும் இருந்தது, அதை கௌரவம்.
அன்னைக்கு அன்னைக்கு அந்த காலகட்டம் அப்படியே அப்புறம் நம்ம வாழ்க்கை இப்படியே ஆயிடுச்சுங்க.
ம்.
எனக்கு இப்போ 73 ஆகிட்டுதுங்க.
ம்.
ஒரு மகன் 2 மகள் இருக்கிறாங்க.
சரிங்க.
எல்லா கல்யாணமும் சிறப்பாக இருக்கிறாங்களுங்க.
ம்.
இப்போ நானும் வீட்டில் வெள்ளையமாக 2 பேரும் வந்து வீட்டில் இருக்கிறோம்.
ஆ ஆ
அப்படியே வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது வைங்களேன்.
ஆ. இப்போ எப்படி இப்போ தேர்தலாம் வந்து இப்போ இந்த தடவை இதாயிடுச்சு, அடுத்த தடவை திருப்பி நிற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடர்ந்து சமூக பணி ஆட்டிக்கிட்டே இருங்க.
கண்டிப்பாக ஆற்றுப்படுங்க. முதல்ல ரெண்டு
அரசியல் ரீதியா கொஞ்சம் சொல்லுங்க. அரசியல் ரீதியா என்ன மாதிரி நிலைப்பாடு எடுத்தீங்க?
அரசியல் ரீதியாக ஆரம்ப காலகட்டத்தில் நாங்கள் காங்கிரஸுங்க.
அது எப்போ இளமை காலத்துல?
ஆமாங்க.
எப்படி ஈடுபாடு உங்களுக்கு? அப்பா வழியா இல்லை நீங்களுக்காவா?
அப்பா வழிங்க.
ஆ ஆ
அப்பா காங்கிரஸ்காரங்க.
ஆ
தேங்க போட்டு 1957 நிற்கிற போது.
ஆ காங்கிரஸ் சார்பா.
ஆமாங்க.
ஆ
அப்போல்லாம் கடும் அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
ஆ
இருந்தாலும் அவர் தோல்வி அடைஞ்சிட்டாருங்க.
எம்எல்ஏக்கு நின்னாரு.
ஆமாங்க.
அப்ப தொகுதி எம்எல்ஏ சென்னிமலையா?
சென்னிமலை தொகுதிங்க.
ஆ ஆ ஆ சென்னிமலை தொகுதி எப்படி ஈரோடு சேர்ந்ததா மொடக்குறிச்சியில சேர்ந்ததா எப்படின்னு கேட்கிறேன். பெரிய தொகுதியா?
அப்ப இருந்து முடக்குறிச்சி ஆச்சுங்க. அப்போ சென்னிமலை தான் இல்லை.
சென்னிமலை மொடக்குறிச்சியில் அடக்குமான்னு கேட்கிறேன்.
ஆமாங்க.
ஓஹோ.
அடக்கம்.
அப்போ ஒருங்கிணைந்த சென்னிமலை தொகுதி.
ஆமாங்க.
ஆ
காரணம் நல்ல சிவம் வந்து சம்யுக்த சோசலிஸ்ட்டு,
சரிங்க.
தேவைப்படுறது காங்கிரஸ்.
ஆ ஆ
அப்படி அவ்வளவு அரும்பாடு மட்டுமே அவர் தேங்கப்பா தோல்வி.
ஆ. அது சரி, அது சரி. ஆ ஆ ஆ.
ஜெயிக்க முடியலைங்க.
ஆ ஆ.
அப்புறம் அதுக்கு பிற்பாடு நம்ம சிவகிரி பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்ததுங்க.
ஆ.
விவசாயிக்காக பாடுபட்டா விவசாயி ஜெயிச்சாருங்க.
ம். ஆ.
முத முதல்ல வந்தது நம்ம சிவகிரி மாரி கோயிலார் பிரசிடென்ட்டு.
சரிங்க, சரிங்க. இப்போ
இது வரைக்கும் நம்ம சமூகம் சேர்ந்தவங்க 2 பேர் தான் வந்திருக்கிறாங்க.
அதான் அதான் அதான். ஆ ஆ.
ஆச்சுங்களா?
ம்.
இப்போ நானும் சரி பொது சேவைக்கு வரலான்ட்டு
ம்.
முதல் 2 தடவை அறங்காவலர் தேர்தல் நின்று கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டேன்.
அது சரி, அது சரி. ஆ.
3வது தடவை எல்லாம் மனதை ஓட்டு போட்டால் ஜெயிக்க வச்சாங்களுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நாங்களும் வந்து ஒருபாடு மக்களுக்கு சேவை செஞ்சோம்.
ஆ ஆ ஆ ஆ.
கும்பாபிஷேகம் சிறப்பாக பண்ணோமுங்க.
மிகச்சிறப்பா இருந்தது.
ஆமாங்க.
ம்.
இப்போ 3 பேர் நம்ம நெருங்கிய சொந்தக்காரங்க வந்திருக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. அடுத்த தலைமுறை இளமையான வந்து ஆ.
ஆமாங்க, ஆமாங்க. அவங்களும் சிறப்பாக செய்வாங்களுங்க.
அதுக்கெல்லாம் ஒத்துழைங்க.
கண்டிப்பாங்க, நிச்சயமாங்க.
ஆ.
அவங்களுக்கு என்றும் காமாட்சி அம்மன் அருள் புரியட்டும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
வேற ஏதாச்சும் கேட்குறீங்களா?
இப்போ உங்க குழந்தைகளை எந்த அளவுக்கு படிக்க வச்சீங்க? எப்படி கிளிக் ஆச்சு? என்ன வேலைக்கு போனாங்க?
சொல்கிறேனுங்க.
ஆ.
எங்கள் மூத்த பொண்ணு
ஆ.
பிஎல்எட் பிஎட் முடிச்சாளுங்க.
சரிங்க.
தமிழாசிரியாக போனா.
ம்.
அப்புறம் அவங்க கணவர் வந்து ஒரு சமீபத்தில் கொஞ்சம் ஒரு விபத்தில் இறந்து ஒருப்பாடு.
ம். ம் ம்.
அவர் பஞ்சாயத்தில் கிளர்க்காக இருந்தாருங்க.
ஆ ஆ ஆ.
அவர் வேலையை பொண்ணுக்கு வந்துருச்சுங்க.
வந்துருச்சு, வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க.
இப்போ எங்க இருக்காங்க? என்ன வேலை செய்றாங்க?
இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் அங்கே பேரூராட்சியில் ஒர்க் பண்ணுறாப்பிள்ளைங்க.
ஆ. Super, super. ஆ ஆ ஆ.
அவளுக்கு ஒரு பொண்ணுங்க.
ஆ.
அது பெருந்துறை கொங்குல முடிச்சு இப்போ சென்னையில் கம்பெனியில் வேலைக்கு போயிட்டாளுங்க.
சரிங்க, சரிங்க.
மகன் திருமூர்த்தி MCA முடிச்சாப்பிள்ளைங்க.
ஆ. சரிங்க, சரிங்க.
டிசிஎஸ் கம்பெனியில் சாயிண்டுங்க.
ஆ ஆ ஆ.
இன்னொரு பொண்ணு உங்களுக்கு நல்லாவே தெரியும், கோமலா தேவி.
ம்.
அம்மன் கோவிலில் மேத்ஸ் டீச்சர்.
ம். ம்.
14 அப்பாயின்மெண்ட் வாங்கினதுங்க. இப்போ 11 வருஷமாகவே அம்மன் கோயில் இருக்கிறாப்பிள்ளைங்க.
Super, super. ஆ.
இப்போ நாங்கள் 2 பேர் தான் வீட்டில் இருக்கிறோங்க.
ம்.
எல்லாம் அவங்க பாட்டு தனியாக இருக்கிறாங்களுங்க.
உங்க மருமகனால சின்சியரான ஆளு.
ஆமாங்க.
எதை சொல்றேன்னா, அந்த அகால விபத்து நடந்தப்ப யாரும் எதிர்பாராம ஒரு சோகம்.
உங்கள் கூட கேட்டேன் நான்.
அந்த சோகத்துல கூட அவர் பண்ண நல்ல விஷயம், எல்லா LIC பாலிசிக்கும் பிரீமியம் கட்டியிருந்தார்.
ஆ. ஃபிட்டியாக இருக்கு. ஆமாங்க.
நாங்கள் ஒரு 15 நாள்லயே கிளைம் கொடுக்கறதுக்கு அது பெரிய வாய்ப்பாகவும் வசதியாகவும் இருந்தது.
ஆ ஆமாங்க.
ஏனோதானு இல்லாம சின்சியரா எல்லா தவணைகளையும் கரெக்டாக கட்டியிருக்காரு.
ம். ஆமாங்க, ஆமாங்க,
மிக சின்சியரான மனுஷன் உங்களுக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
ம். அவர் போனது உங்களுக்கு குடும்பத்துக்கு பெரிய சோகம்.
வெறும் சோகங்களா? சரியான இழப்புங்க.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
அப்புறம் நம்ம இருக்கிற அம்மன் கோயில் சுற்றி இருக்கிற ஊரு, இன்னும் தாண்டாம்பாளையம் ஏதாவது நினைவு இருந்தா சொல்லுங்க.
ம். ஆஸ்பத்திரிக்கு நான்லாம் 10 வயசு 8 வயசு இருக்கிற போதெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்னா பயமாக இருக்குங்க.
இப்போ அவ்வளோ காடுமா இருக்குமா?
ஆமாங்க, பூரா காடு தானுங்க.
ஆ.
சாயங்காலம் 6 மணி ஆகிட்டு அங்கே போக முடியாதுங்க.
ஆ ஆ
பயந்துக்கிட்டு தான் போகணும். அப்புறம் காலப்போக்கில் ரெண்டு ஒரு கடையாச்சுங்க வந்தது.
அதான் அந்த விளக்கு பொருத்துறதுக்கு அங்கே போய் போய் தான் பொருத்துவாங்க.
ஆமாங்க, ஹாஸ்பிட்டல் ஒரு விளக்கு.
ஆ ஆ ஆ.
நம்ம சொந்தக்காரர் தான் போய் பத்துவாருங்க. அவர் காலத்துக்கு பிற்பாடு சின்னப்பன் ஒருத்தருங்க, அவர் பத்துவாருங்க.
ஆ ஆ ஆ.
வெகு நாள் அப்போ 62ல் கரண்ட் வந்து ஒரு பாடு சிவகிரிக்கு.
ஒளி.
ஆமாங்க. அப்போ தான் நம்ம வாட்டர் டேங்கு வேலையாகுது காமாட்சி கோயில்கிட்ட.
ஓ, அந்த டேங்க். அந்த அது வந்து பொது டேங்கா?
ஆமாங்க ஆமாங்க.
அது பஞ்சாயத்து போர்டில் பண்ண பொது டேங்க் அது.
ஆ 62. ஆமாங்க ஆமாங்க.
சரி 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 சரி. அப்போ அந்த மாதிரி விளக்கே இல்லாதப்ப படிக்கிறதுல நீங்க எப்படி படிச்சீங்க?
வீட்டில் சீமன் லைட்டுங்க.
அதான் வேற வேற வழி இல்லை.
அருகே லைட்டு தானுங்க.
அதான் அதான் அதான்.
நெசவு நெய்யறதுக்கு அருகே லைட்டு தானுங்க.
ஆ
நல்லா நைட்டு 7 மணிக்கு தறிக்கு போனால் 10 வரைக்கும் நெய்வணுங்க.
ஆ
ஆமாங்க. வியாழக்கிழமை நைட்டு வெடிய வரைக்கும் நெய், வெள்ளிக்கிழமை சந்தையே இல்லைங்க.
ஆ.
ஆமாங்க ஆமாம்.
சந்தைக்கு போறதுக்கு.
நம்ம வாழ்க்கை வரலாறுலாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான ஆச்சரியமாக இருக்கு.
ஆ ஆ ஆ. ஏன்னா இந்த விளக்கு பொருத்தின விஷயமே எங்களுக்கு தெரியாது. தெரு லைட் வந்து விளக்கு சீம விளக்கா இருந்தது தெரியாது.
ஆமாங்க ஆமாங்க. பெரிய கேனில் சீமனை கொண்டு போவாங்க.
ஆ ஆ.
மேலே ஏறி லைட்டு கழட்டி திரி போட்டு சீமெண்ணெய் ஊற்றி லைட் நல்லா தொடச்சிட்டு பற்றிட்டு வருவாங்க.
சுத்தப்படுத்தி. அதான் அதான்.
நல்லா ஜெகஜோதியாக இருக்குமுங்க.
ஆ.
ம். அது ஒரு பொற்கால மாற்றம் இங்கே இருந்தது அன்றைக்கி.
பெரிய விஷயம், பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க.
இன்னும் நான் அப்போ நாளை மறுநாள் கூப்பிட்றேன், திருப்பி ஏதாச்சும் என்ன சரி ஞாபகப்படுத்தி வைங்க.
ரொம்ப சந்தோஷங்க. எழுதி வைக்கிறேனுங்க.
எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. எல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசலாம். ஏன்னா நீங்கள் நல்லா சுவாரஸ்யமாக சொல்கிறீங்க நிறைய விஷயம்.
கண்டிப்பாங்க. ஆமாங்க, இன்னும் நிறைய இருக்குதுங்க. டக்குனு மனசுக்குள்ள வரமாட்டேங்குது, எழுதி வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் எழுதி வைங்க, நம்ம பேசுவோம் திருப்பி.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.